நாள் ஐஸ், கஞ்சா, குடு, பயங்கரமான விடயங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் இன்று அரெஸ்ட் பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், கியாமத்து நெருங்கினால் இவைகள்லாம் நடக்கும் என்கிறார்கள். கொலைகள் நடக்கும். கொண்டவனுக்கு தெரியாது ஏன் கொண்டேன் என்பது, கொல்லப்பட்டவனுக்கு தெரியாது நான் ஏன் கொல்லப்பட்டேன் என்பது. அப்படியான கொலைகள் உலகத்திலே நடக்கும். இன்று நடக்கிறதா இல்லையா? கொலை செய்யக்கூடியவனுக்கு கூட தெரியாது ஏன் கொல்லுகிறோம், யாரை கொல்லுகிறோம் என்பது தெரியாது. இன்று உலகம் கியாமத்தை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சிறிய அடையாளங்கள் எல்லாம் உலகத்திலே தோன்றிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடையாளங்கள் உலகத்திலே தோன்றிவிட்டது. பயங்கர அடையாளங்கள், பெரிய நிகழ்ச்சிகள் தோன்றுவதற்கு காத்திருக்கின்றன. அதில் முதலாவது அடையாளம் தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய அந்த அடையாளம்.
Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir, Ghaus Azam Dastagir.
புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம். நீ தனித்தவன், இணை துணையற்றவன், சகல படைப்பினங்களையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் சாந்தியும் ரசூலே அக்ரம், நூரே முஜஸ்ஸம், சர்வரே ஆலம், தாஜிதாரே ஹரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னவர்கள் கிளையார்கள், தோழர்கள், அன்னவர்களை இறுதி நாள் வரை பின்பற்றி வாழ்ந்த வாழக்கூடிய நல்லடியார்கள் மீது உண்டாவதாக. புண்ணியமிகு ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எவைகளை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு சொல்லி இருக்கின்றானோ அவைகளை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்தும், எவைகளை தவிந்து நடந்து கொள்ளுங்கள், எவைகளை செய்வதன் மூலமாக தண்டனை இருக்கிறது என்று எச்சரித்திருக்கின்றானோ அவைகளை தவிந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன், நல்லுபதேசம் புரிகின்றேன். கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகம் தோன்றியதிலிருந்து உலகத்துடைய அழிவு நாள் வரும் வரைக்கும் அதற்கு பின்னால் உள்ள விடயங்களை பற்றியெல்லாம் நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். உலகத்திலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி வாழ்ந்தால் அவனுக்கு வெற்றி இருக்கிறது, அவனுடைய வாழ்க்கை எப்படி அமையப்பெற வேண்டும் என்பதை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் கியாமத்து நெருங்கும் போது என்னென்ன அடையாளங்கள் எல்லாம் தோன்றும், என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் மனிதனுக்கு ஏற்படும், மனிதன் அந்த நேரத்தில் என்ன செய்து கொள்ள வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சுட்டி காட்டி இருக்கிறார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய பெரிய அடையாளங்கள், அதே போன்று இந்த உலகத்தில் கியாமத்து நெருங்கும் போது நடக்கக்கூடிய செய்திகள், இவைகளை நமக்கு தெளிவாக சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடையாளங்கள் முக்கியமான ஒன்றுதான் தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய வருகை. இந்த உலகத்திலே இந்த உலகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் பயங்கர அடையாளம் தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய வருகை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இந்த உலகம் தோன்றியதிலிருந்து உலகம் அழியும் வரும் வரைக்கும் இடையிலே தோன்றக்கூடிய அடையாளங்களில் பயங்கரமான நிகழ்வு தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய வருகை என்கிறார்கள். அருமையானவர்களே, அந்த தஜ்ஜாலுக்கு உலகத்தில் அல்லாஹ் எந்த ஆற்றலை கொடுத்தான் தெரியுமா? அல்லாஹ் நிறைய சக்திகளை கொடுத்தான். அந்த தஜ்ஜால் வானத்தை பார்த்து மழையை பொழியுமாறு சொன்னால் வானங்கள் மழையை பொழியுமா? பூமியை பார்த்து புட்களை முளைக்க சொன்னால், மரங்களை முளைக்க சொன்னால் இந்த பூமிகள் மரங்களை முளைக்க செய்யுமா? அருமையானவர்களே, மணி ஒரு மனிதரை கொன்றுவிட்டு உயிரை கொடுத்து எழுப்புவானாம் அந்த தஜ்ஜால். அல்லாஹ்வுடைய தூதர் தஜ்ஜாலை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். உலகத்திலே அவன் வருவான், மக்கா மதீனாவை தவிர எல்லா ஊருக்கும் அவன் செல்லுவான். சென்று தான் தான் மனிதனை படைத்த கடவுள், என்னை நீங்கள் பின்பற்ற வேண்டும், என்னை இறைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் தான் உங்களை படைப்பவனும் அழிப்பவனும் நான் தான், உங்களுக்கு உணவை கொடுப்பவனும் நான் தான், உலகத்திலே அத்துணை விடயங்களையும் செய்யக்கூடியவன் நான் தான், என்னை நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றால் அவரிடத்திலே ஒரு சுவர்க்கம் இருக்கும், இன்பங்கள் நிறைந்த ஒரு இடம், அந்த இடத்திலே அவன் போட்டு விடுவான். அவனை மறுக்கக்கூடியவர்களை ஒரு மாபெரும் நெருப்பு கிடங்கு இருக்கும், நரகம் என்று அவன் சொல்லுவான். அவனை ஏற்காதவர்களை அந்த நரகத்திலே அவன் தள்ளுவான் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அவன் எந்த நரகத்தில் மனிதனை போடுகிறானோ அது சுவர்க்கமாக இருக்கும் என்கிறார்கள். அவனுடைய சுவர்க்கம் நரகமாக இருக்கும் என்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அருமையானவர்களே, அந்த அளவுக்கு சக்திகள் கொடுக்கப்பட்டவனாக உலகத்திலே அவன் தோன்றுவான் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அருமையானவர்களே, சஹீஹ் முஸ்லிமிலே ஒரு செய்தி வருகிறது. கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய அருமை தோழர்களே, கியாமத்து நெருங்கும் போது தஜ்ஜால் இந்த உலகத்திலே தோன்றுவான். உலகத்திலே தோன்றி அவன் தன்னை கடவுளாக அறிமுகப்படுத்துவான். நான் தான் இறைவன், நான் தான் உங்களுடைய ரப்பு, என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பான்.
அருமையானவர்களே, அந்த தஜ்ஜாலோடு கிட்டத்தட்ட எழுபதாயிரம் பேர்கள் யகூதிகள் அவனை பின்பற்றியவர்களாக வருவார்கள். அவனை ஏற்றுக்கொள்ளுவார்கள், அவனை பின்பற்றுவார்கள். அந்த தஜ்ஜாலோடு அவர்கள் இருப்பார்கள். அவர்களோடு வந்து ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு நாட்டிலும் அவன் சொல்லுவான், நான் தான் உங்களுடைய கடவுள், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பான். அருமையானவர்களே, அந்த நேரத்தில் ஒரு மனிதர் வருவார். அந்த மனிதர் சொல்லுவார், இவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், இவன் தான் தஜ்ஜால். கண்மணி ரசூலுல்லாஹ் கடைசி காலத்தில் தோன்றக்கூடிய பயங்கர அடையாளம் என்று சொன்ன தஜ்ஜால் இவன் தான், யாரும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்பார்கள். அந்த நேரத்தில் தஜ்ஜால் அந்த மனிதனை பிடிப்பாராம். முஸ்லிம் ஷரீஃபில் வரக்கூடிய செய்தி, தஜ்ஜால் அந்த மனிதனை பிடிப்பானாம். பிடித்து மக்களிடத்திலே கேட்பானாம், நான் இந்த மனிதரை கொன்றுவிட்டு உயிர் கொடுத்து எழுப்பினால் என்னை நீங்கள் நம்புவீர்களான்னு கேட்பானாம். அந்த நேரத்தில் மக்கள் சொல்லுவார்களாம், அவனை ஏற்கக்கூடியவர்கள் சொல்லுவார்களாம், ஆம் நாங்கள் நம்புவோம் என்பார்களாம். அருமையானவர்களே, அந்த நேரத்தில் அவனை எதிர்த்த அந்த மனிதரை அவன் இரண்டாக பிளப்பானாம். இரண்டாக பிளந்து இரண்டு பகுதிகளையும் வேறாக்கி நடுவால் அவன் நடந்து செல்லுவானாம். சென்று விட்டு மக்களிடத்திலே கேட்பானாம், இவனை நான் கொன்று விட்டேன், என்னை நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்பானாம். நான் இவனுக்கு உயிர் கொடுப்பேன், என்னை நம்புவீர்களா என்று கேட்பானாம். அந்த நேரத்தில் அவர்கள் ஆம் என்பார்களாம். அந்த இரண்டு பகுதியையும் ஒன்று சேர்த்து உயிர் கொடுத்து திரும்ப எழுப்புவானாம். உயிர் கொடுத்து எழுப்புவானாம். எழுப்பியவுடன் அந்த மனிதர் கொண்டு விட்டு எழுப்பப்பட்ட அந்த மனிதர் அவர் சொல்லுவாராம், இவன் தான் தஜ்ஜால், ஏற்கனவே எனக்கு இருந்த அறிவை விட இன்னும் எனக்கு இவனை பற்றிய தெரிவு வந்து விட்டது. கண்மணி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இவனை யாரும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள், இவன் ஒரு காபிர், இவனை ஏற்காதீர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொல்லுவாராம். அந்த நேரத்தில் தஜ்ஜால் அவரை திரும்ப பிடித்துக் கொள்வதற்கு முயற்சிப்பானாம். தஜ்ஜாலினால் முடியாமல் போய்விடுவான். கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, தஜ்ஜால் என்பது ஒரு பயங்கரமான அடையாளம். இந்த உலகத்திலே அவன் வருவான். உலகத்திலே அவன் தோன்றி விட்டானா என்றால் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான், உலகத்திலே அவன் படைக்கப்பட்டிருக்கிறான், இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கியாமத்தை நெருங்கும் போது இந்த உலகம் கியாமத்தை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சிறிய அடையாளங்கள் எல்லாம் உலகத்திலே தோன்றிவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடையாளங்கள் உலகத்திலே தோன்றிவிட்டது. பயங்கர அடையாளங்கள், பெரிய நிகழ்ச்சிகள் தோன்றுவதற்கு காத்திருக்கின்றன. அதில் முதலாவது அடையாளம் தஜ்ஜால் என்று சொல்லக்கூடிய அந்த அடையாளம். அருமையானவர்களே, தஜ்ஜால் உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபிலே வரக்கூடிய செய்தி, ஃபாத்திமா பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு நாள் கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லோரையும் தொழுகைக்கு அழைத்தார்கள். தொழுகைக்கு வருமாறு அழைத்தார்கள். நாங்களும் பள்ளி வாயிலுக்கு சென்றோம். பள்ளி வாயிலுக்கு சென்ற போது கண்மணி ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்தாட்டினார்கள். தொழுகை முடிந்ததற்கு பின்னால் புனிதமான மிம்பர் ஷரீஃபிலே ஏறினார்கள். மஸ்ஜிதுன் நபவியில் மிம்பர் ஷரீஃபிலே ஏறி நிற்கிறார்கள். ஏறி சொல்லுகிறார்கள், யாரும் செல்ல வேண்டாம், இருக்கும் இடத்திலே அமர்ந்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலே அமர்ந்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். எல்லோரும் அமர்ந்து கொள்ளுகிறார்கள். கண்மணி ரசூலுல்லாஹ் சிரித்து விட்டு கூறுகிறார்கள், உங்களுக்கு நான் அமலை ஆசை ஊட்டுவதற்கு அழைக்கவில்லை என்கிறார்கள். உங்களை நான் அமல் விடயத்தில் ஆசை ஊட்டுவதற்கு அழைக்கவில்லை, அல்லது ஒரு பயங்கரமான நிகழ்வு உங்களுக்கு நிகழப் போகிறது, ஒரு கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று பயமுறுத்துவதற்கு நான் அழைக்கவில்லை என்கிறார்கள். பின்னால் ஏன் அழைத்தேன் தெரியுமா? தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற செய்தியை என்னிடத்திலே சொன்னார்கள். அதை உங்களுக்கு சொல்வதற்காக நான் வரச் சொன்னேன் என்றார்கள். அருமையானவர்களே, தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய நிகழ்ச்சி என்ன தெரியுமா? சஹீஹ் முஸ்லிமிலே வந்திருக்கக்கூடிய செய்தி. தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முப்பது பேர்களோடு ஒரு நாள் கடலிலே கப்பலிலே பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கப்பலிலே பிரயாணம் செய்த போது கடல் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது, காற்று பலமாக அடிக்கிறது. அந்த கடலிலே கப்பல் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. கரையை ஒதுங்க முடியாமல், கப்பலை ஓட்ட முடியாமல் பயங்கரமான சூழ்நிலையிலே கப்பல் மாட்டிக்கொள்ளுகிறது. முப்பதாவது நாள் அது ஒரு தீவை காணுகிறது. அந்த கப்பல் ஒரு தீவை ஒதுங்குகிறது. அந்த தீவுக்கு பக்கத்திலே சென்ற போது தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அடுத்த மக்களும் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சிறிய படகுகளை கீழே கடலில் இறக்கி அதிலே ஏறி அந்த தீவுக்கு செல்லுகிறார்கள். தீவுக்குள் நுழைந்த போது மக்ரிபுடைய நேரம், இருள் சூழ்ந்திருந்த ஒரு நேரம். அவர்கள் தீவுக்குள் நுழைந்த போது ஒரு மிருகத்தை போன்ற ஒரு மனிதரை காணுகிறார்கள். மேனி எல்லாம் முடிகள் வளர்ந்து முன்னது பின்னது என்று தெரியாது, ஒரு பயங்கர தோற்றம். இவர்கள் அவர் அந்த மிருகத்திடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் யார் என்று கேட்டபோது அது சொல்லுகிறது, அனல் ஜஸ்ஸாசா, நான் தான் சிஐடி என்கிறது, நான் உளவாளி என்கிறது.
சொல்லிவிட்டு அது சொல்லுகிறது, உள்ளே வாருங்கள், அந்த கூடாரத்தில் ஒரு மனிதர் இருக்கிறார், அவரை போய் சந்தியுங்கள் என்கிறது. இந்த முப்பது பேர்களும் கூடாரத்திற்குள் செல்லுகிறார்கள். அங்கே சென்று பார்க்கிறார்கள், ஒரு பயங்கர மனிதனுடைய தோட்டம். கைகள் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருக்கிறது, கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பயங்கர தோட்டம். பயத்தோடு உள்ளே நுழைகிறார்கள். நுழைந்து அந்த மனிதனிடத்திலே நீங்கள் யார் என்று கேட்கிறார்கள். கேட்டபோது அந்த மனிதர் சொல்லுகிறார், என்னை பற்றிய செய்தி இருக்கட்டும், நீங்கள் யார் என்று சொல்லுங்கள் என்கிறது. அப்பொழுது தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவர்களும் அடுத்தவர்களும் தங்களை பற்றி சொல்லுகிறார்கள். நாங்கள் அரபிகளுடைய கூட்டம், கடலிலே பிரயாணம் செய்து வந்தோம், கடல் கொந்தளித்தது, முப்பது நாட்களாக கடலுக்குள் தான் இருந்தோம், எங்களுக்கு ஒரு தீவு தென்பட்டது, அந்த தீவை நோக்கி நாங்கள் உள்ளே வந்தோம் என்றது. இவர்கள் சொன்ன போது அந்த மனிதர், பயங்கர தோட்டத்திலே இருந்த மனிதர் சொன்னார், சில கேள்விகளை அவர்களிடத்தில் கேட்டார். அகபிருனி அந்நகரி பைசான், பைசான் என்பது சாமில இருக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஈத்தம்பழ தோட்டங்கள், ஈத்தம்பழ தோட்டம், இதிலே கனிகள் வருகிறதா என்று கேட்கிறார். கேட்டபோது இவர்கள் சொன்னார்கள், ஆம், நிறைய கனிகள் வருகிறது என்றார்கள். திரும்ப அந்த மனிதர் கேட்டார், அக்பிரூனி அன் புகைரத்தி தபரியா, தபரியா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊர்ல ஒரு சிறிய கடல், அந்த கடல்ல தண்ணீர் இருக்கிறதா என்று கேட்கிறார். கேட்டபோது ஆம், தண்ணீர் இருக்கிறது என்கிறார்கள். அந்த மனிதர் சொல்லுகிறார், அந்த தண்ணீர்கள் எல்லாம் இல்லாமல் போகக்கூடிய காலம் நெருங்கி விட்டது என்கிறார். திரும்ப அந்த மனிதர் கேட்கிறார், நீங்கள் சொல்லுங்கள், ஜுகர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடிய நீரூற்று, அந்த நீரூற்றிலே தண்ணீர் இருக்கிறதா என்று கேட்கிறார். இவர்கள் சொல்லுகிறார்கள், ஆம் இருக்கிறது, மக்கள் எல்லாம் அதிலே விவசாயம் செய்கிறார்கள் என்கிறார்கள். திரும்ப அந்த கெட்டப்பட்ட மனிதர் கேட்கிறார், கடைசி நபியை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் என்கிறார். உலகத்திலே தோன்றிய கடைசி நபியை பற்றி சொல்லுங்கள், கண்மணி ரசூலை பற்றி கேட்கிறார். கேட்டபோது இந்த தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவர்களும் அடுத்த தோழர்களும் சொன்னார்கள், அவர்கள் புனிதமான மக்கா ஷரீஃபை விட்டு மதீனா ஷரீஃபுக்கு சென்று விட்டார்கள். சொன்ன போது அவர் கேட்டார், அரபிகளுடைய நிலை என்ன என்று கேட்டார். அவர்களோடு யுத்தம் புரிந்தார்களா என்று கேட்டார். கேட்டபோது தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், ஆம், யுத்தம் புரிந்தார்கள், யுத்தத்திலே அவர்கள் வெற்றி கொண்டார்கள் என்கிறார்கள். வெற்றி கொண்டதற்கு பின்னால் அரபிகள் அவர்களை வழிபட்டு விட்டார்கள், அவர்களை பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள் என்று சொன்ன போது அந்த கட்டப்பட்டிருந்த மனிதர் சொன்னார், அதுதான் அவர்களுக்கு நல்லது என்கிறார். சொல்லிவிட்டு கூறுகிறார், நான் யார் தெரியுமா? என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு சொல்லுகிறார், நான் தான் மசீஹு தஜ்ஜால். கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்களே, அந்த தஜ்ஜால் நான் தான் என்கிறார். சொல்லிவிட்டு அவர் கூறுகிறார், எனக்கு வெளியே வரக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. அல்லாஹ் என்னை வெளியே அனுப்பக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. நான் உலகத்திலே வருவேன், நாற்பது நாட்கள் நிற்பேன். அந்த நாற்பது நாட்களிலும் உலகத்தையே நான் குழப்பி விடுவேன் என்கிறார். மக்கா மதீனாவுக்கு தவிர அடுத்த எல்லா ஊர்களுக்கும் நான் செல்லுவேன் என்கிறார். அருமையானவர்களே, கண்மணி ரசூல் அதனைத்தான் சொல்லுகிறார்கள். தஜ்ஜால் ஒரு பயங்கரமான அடையாளம். அவன் உலகத்திலே அவனை போன்ற ஒரு பயங்கரமான அடையாளம் கிடையாது என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அருமையானவர்களே, அந்த அடையாளம் வந்தால் நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், தஜ்ஜாலை எதிருங்கள், தஜ்ஜாலை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அவனை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு வழிகளையும் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மன் கரஅல் அஸ்ரல் அவாகிர் மின் சூரத்தில் கஹ்ஃப். சூரத்துல் கஹ்ஃப் இருக்கிறதா இல்லையா? அந்த சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசி பத்து ஆயத்துகளை ஓதி வாருங்கள். உசிம மின தஜ்ஜால், தஜ்ஜாலை விட்டு நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அந்த தஜ்ஜால் பயங்கரமான அடையாளம். அவன் உலகத்தை புரட்டி போடுவான், மக்களை வழிகெடுப்பான், தான் கடவுள் என்று மக்களுக்கு சொல்லுமாறு வற்புறுத்துவான், அவனை ஏற்றுக்கொள்வர்களை தன்னோடு சேர்த்துக் கொள்ளுவான். மனிதனுடைய ஈமானை பறிப்பதற்காக வேண்டி உலகத்தில் அத்துணை முயற்சிகளையும் அவன் செய்வான். அருமையானவர்களே, அந்த தஜ்ஜாலுடைய சூழ்ச்சியில் விட்டும் நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டுமாக இருந்தால், தப்ப வேண்டுமாக இருந்தால், கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், சூரத்துல் கஹ்ஃபுடைய ஆரம்ப பத்து ஆயத்துகளை நீங்கள் மரணமாக்கிக் கொள்ளுங்கள். ஆரம்ப பத்து ஆயத்துகளையும் நீங்கள் ஓதி வாருங்கள். அல்லது சூரத்துல் கஹ்ஃபுடைய கடைசி பத்து ஆயத்துகளையும் நீங்கள் ஓதி வாருங்கள், தஜ்ஜாலை விட்டு நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னொரு தடவை சொல்லுகிறார்கள், அந்த சூரத்துல் கஹ்ஃபை நீங்கள் ஓதி வந்தால் தஜ்ஜாலை விட்டு நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்கிறார்கள். வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் ஓதுங்கள், தஜ்ஜாலுடைய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்கும் என்கிறார்கள். தஜ்ஜாலை விட்டு நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்கிறார்கள். அருமையானவர்களே, எனவே இந்த உலகத்தில் தஜ்ஜாலுடைய வருகை வந்துவிட்டால் அதற்கு பின்னால் உலகத்தில் மிக மிக பயங்கரமான அடையாளங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். கண்மணி ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த விடயங்களை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், தஜ்ஜால் இறங்கியதற்கு பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வருவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கடைசியாக தஜ்ஜாலை கொல்லுவார்கள். அதற்கு பின்னால் யஃஜூஜ் மஃஜூஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு பயங்கர கூட்டம் இந்த உலகத்திலே தோன்றுவார்கள். கடல் தண்ணீர்களை எல்லாம் குடித்து முடிப்பார்கள். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கூட்டம் கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். அதற்கு பின்னால் தாபத்துல் அருள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிராணி மனிதனை போன்று பேசும் அப்படியான ஒரு பிராணி இந்த உலகத்திலே தோன்றும் என்கிறார்கள். அதற்கு பின்னால் சூரியன் திசை மாறி உதிக்க ஆரம்பிக்கும். மேற்கிலே சூரியன் உதிப்பான், கிழக்கிலே உதிக்க வேண்டிய சூரியன் மேற்கில் உதிப்பான். அதுக்கு பின்னால் யாருடைய ஈமானும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். இந்த பயங்கர அடையாளங்கள் எல்லாம் உலகத்திலே தோன்றும். தோன்றக்கூடிய காலமும் நெருங்கிவிட்டது என்கிறார்கள் இமாம்கள். உலகம் அழியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்கிறார்கள். உலகம் அழியக்கூடிய காலம் நெருங்கிவிட்டால் இந்த பயங்கர அடையாளங்கள் தோன்றும் என்கிறார்கள். அந்த பயங்கர அடையாளங்களுக்கு முன்னால் சிறிய அடையாளங்களும் தோன்றும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அந்த சிறிய அடையாளங்கள் எல்லாம் இன்று வந்துவிட்டது. அருமையானவர்களே, கண்மணி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், பிரயோசனம் உள்ள அறிவு உயர்த்தப்படும் என்கிறார்கள். நல்ல உலமாக்கள், நல்ல ஆலிம்கள், அறிஞர்கள், ஞானவான்கள் உலகத்தை விட்டும் அவர்கள் மறைவதினால் பிரயோசனம் உள்ள அறிவு இல்லாமல் போகும் என்கிறார்கள். ஜாகில்கள் இந்த உலகத்திலே தோன்றுவார்கள் என்கிறார்கள். இன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஜினா பகிரங்கமாகும் என்கிறார்கள். விபச்சாரம் உலகத்திலே பரவும் என்கிறார்கள். திரும்பிய திசைகள்லாம் விபச்சாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, விபச்சாரம் என்று மலிந்து விட்டது. வீட்டுக்குள்ளும் விபச்சாரம், பாதையிலும் விபச்சாரம் என்ற அளவுக்கு விபச்சாரங்கள் மலிந்து விட்டது கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். அருமையானவர்களே, அதே போன்று மது, போதை வஸ்துகள் உலகத்திலே கண்ட்ரோல் இல்லாத அளவுக்கு இருக்கும் என்கிறார்கள். இன்று இருக்கிறதா இல்லையா? நாளுக்கு நாள் போதை வஸ்து, நாளுக்கு நாள் ஐஸ், கஞ்சா, குடு, பயங்கரமான விடயங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பகுதியிலும் இன்று அரெஸ்ட் பண்ணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், கியாமத்து நெருங்கினால் இன்னும் சொல்லுகிறார்கள், ஆண்கள் குறைந்து விடுவார்கள், பெண்கள் அதிகமாகுவார்கள் என்கிறார்கள். இன்றைய விகிதாசாரத்தை எடுங்கள், ஆண்கள் குறைந்திருக்கிறார்கள், பெண்கள் தான் கூடியிருக்கிறார்கள். ஒவ்வொரு நாட்டிலும் பெண்களுடைய பிறப்பு அதிகம், ஆண்கள் குறைவு. எந்த அளவுக்கு என்றால் கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள், ஐம்பது பெண்களை ஒரு ஆண் நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு மாறுவார்கள் என்கிறார்கள் கண்மணி ரசூலுல்லாஹ். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், உலகத்திலே கொலைகள் நடக்கும், கொலைகள் நடக்கும். கொன்றவனுக்கு தெரியாது ஏன் கொண்டேன் என்பது, கொல்லப்பட்டவனுக்கு தெரியாது நான் ஏன் கொல்லப்பட்டேன் என்பது. அப்படியான கொலைகள் உலகத்திலே நடக்கும். இன்று நடக்கிறதா இல்லையா? கொலை செய்யக்கூடியவனுக்கு கூட தெரியாது ஏன் கொல்லுகிறோம், யாரை கொல்லுகிறோம் என்பது தெரியாது. கண்மணி ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். இது போன்று நிறைய அடையாளங்களை சொன்னார்கள். எல்லாம் வந்துவிட்டது. பயங்கர அடையாளங்கள் நம்மை காத்திருக்கிறது. அருமையானவர்களே, உலகத்திலே நாம் வாழ வந்தவர்கள் கிடையாது. உலகம் சொற்ப காலம் நமக்கு கொடுக்கப்பட்டது. உலகத்துடைய வாழ்க்கையை வாழுங்கள். அந்த வாழ்க்கை அல்லாஹ் ரசூலுக்கு முறைப்படி, அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமானபடி வாழுங்கள். தொழில் செய்கிறோமா? அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பமானபடி தொழில் செய்யுங்கள். குடும்ப வாழ்க்கையா? அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்யாதீர்கள். வியாபாரமா? அதிலே மோசடி செய்யாதீர்கள். அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழியை பின்பற்றுங்கள். உலகத்தை பயன்படுத்துங்கள் மறுமைக்காக வேண்டி. மறுமையுடைய வெற்றியை நீங்கள் தேடுங்கள். உலகத்துடைய வாழ்க்கையில் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நம் அத்தனை பேருக்கு தௌஃபீக் செய்தருள்வானாக. யாழ் எங்கள் குற்றங்குறைகளை மன்னித்தருள்வாயாக, பெற்றோருடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, உற்றார் உறவினர்கள் உஸ்தாத்மார்கள் மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக, மௌத்தாக்குடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. முஸ்லிம்கள் எங்கெங்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவருடைய கஷ்டங்களை நீக்கி நிம்மதியான வாழ்வை கொடுப்பாயாக. முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்தி வைப்பாயாக. எங்களுடைய நாட்டு ஏற்றங்களை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. தொழில்களை பரக்கத்து செய்தருள்வாயாக. பயங்கர நோய்களை விட்டு பாதுகாத்தருள்வாயாக. வமா அலைனா இல்லல் பலாஉல் முபீன்.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.